நெக்ஸ்ட் வரப்போறது எப்படி ஒரு கமிட்மெண்ட்டே இல்லாத காலேஜ் பையனை பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருப்பார்.
அவருமே ஒரு ஜென்சி கிட் ஃபீல் தான்.
ஆமா, ஆனா அவர் பண்ற ஒர்க்கெல்லாம் பார்த்தா இந்த சைடு பெரிய அவார்ட்ஸா இருக்கும், தேசிய விருது, இந்த சைடு என்னங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு கேஷுவலா இருக்கு அப்படின்ற ஃபீல் இருக்கும். சரி, சும்மா ஸ்டேஜ்ல தான் அப்படி இருக்காருன்னு பார்த்தா நீங்க ஷூட்டிங் போனீங்கனாலும் ஒர்க்குனா ஒர்க் முடிச்சுட்டு வருவாரு, பேசிட்டே இருப்பாரு, திரும்பி ஃபோன் எடுத்துட்டு போயிட்டு இப்படி இப்படி வாசிச்சிட்டே இருப்பாரு. அதுலயும் வாசிக்கலாமா நமக்கு அப்பதான் வியப்பா இருக்கும். ஸோ மியூசிக்காக இருந்தாலும் சரி, நடிப்பாக இருந்தாலும் சரி, ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து பண்ணி நம்பிக்கையை விட நண்பனின் கை பெருசுன்ற மாதிரி இவர் கூட இருக்க அத்தனை பேரும் சொல்லியிருக்காங்க, இவர் தான் எனக்கு சொன்னார், இவர் என்ன சப்போர்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்கும் பிடித்த நம்மளோட friendly darling bro GV Prakash அவர்களை பேச அழைக்கிறோம்.
நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Media, friends, fans, all celebrities here, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் டேரக்டர் அங்கே இருக்கார், ஸ்டேஜ் ஏற மாட்டேன்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாரு Selva sir. Vijayalakshmi ma'am, Kasthuri Raja sir வணக்கம். தனுஷ் சாரால் இன்னைக்கு வர முடியல, இன்னைக்கு ஷூட்டிங்கில் இருக்காங்க. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு யங்கான ஃபிலிமு, யங்கான ஒரு ஆடியோ. இவ்வளோ நாளாக வந்து என்ன சொல்கிறது, பெரிய பெரிய பீரியட் ஃபிலிம்ஸு, வார் ஃபிலிம்ஸு இப்படிலாம் மியூசிக் பண்ணிவிட்டு ஒரு யங்காக ஒன்று பண்ணுவோம், எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு ஒரு செம்மையாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு தனுஷ் சார் சொன்னாங்க. ஸோ அப்படி ஆரம்பிச்சது தான் இந்த ஆல்பம். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆல்பம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆல்பம். நான் ரீசெண்டாக பண்ணதுலேயே எனக்கு பர்சனல் ஃபேவரட்டான ஆல்பம் நிலவுக்கு என்னடி என்மேல் கோபம். அதோடைய ஆட்டிடியூடு, ப்ரோக்ராமிங்கு, ஸ்டைலு, மிக்சிங்கு எல்லாமே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக யங்காக ஒரு பெர்ஸ்பெக்டிவ் மாற்றி பண்ணேன். அண்ட் பயங்கரமாக ஒர்க் ஆச்சு. எப்பவுமே ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதாவது முக்கியமாக சில காம்பினேஷன்ஸ் இருக்கும் எனக்கும் தனுஷ் சாருக்கும். முதல் முதல்ல நானும் அவரும் சேர்ந்த படம் வந்து பொல்லாதவன். ஸோ அது வந்து ரெண்டு பேருக்குமே லைஃப்பில் மாற்றி விட்டுச்சு. அப்புறம் மயக்கம் எனக்கு அப்புறம் ஒரு பெரிய கேப் இருந்துச்சு, 10 வருஷம் நாங்கள் வேலையே செய்யலை. சரி ஃபஸ்ட்டு திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு ஆரம்பித்து ஃபஸ்ட்டு பண்ண படம் தான் அசுரன். ஸோ அதுவும் வந்து பயங்கரமாக ஒர்க் ஆச்சு. ஸோ இப்போ ஒரு டிரெக்ஷனில் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். டெஃபினட்டாக ஒரு மேஜிக் இருக்கும்னு நம்புகிறேன். படம் பார்த்துட்டோம், ஒரு ஷோர் ஷார்ட்டாக இருக்கும். ஸ்ரேயஸ் சொன்னார் எதுவுமே பண்ணல, எதுவும் வாங்கலைன்னு. இந்த ஜெயிலர் படம்லாம் முடிஞ்ச உடனே எல்லாரையும் கூப்பிட்டு பயங்கரமாக கவனிச்சாங்க ஸ்ரேயஸ். அந்த மாதிரி படம் ஓடும்னு தெரிஞ்சிருச்சு பார்த்து. இது வேற, அது ஸ்ரேயஸ் கிட்ட இருந்து கால் வந்தா ரொம்ப ஸ்பெஷல் நாங்க. ஆனா ஸ்ரேயஸ்க்கு கால் அடிச்சா எடுக்க மாட்டாரு, அது வேற இருக்குது. கால் எடுத்துருங்க ஸ்ரேயஸ் படம் ரிலீஸ்க்கு அப்புறம். அப்புறம் வெங்கியும் பவிஷும் பயங்கரமா கிரிக்கெட் ஆடும்போது நடிப்பாங்க, சூப்பரா நடிப்பாங்க. அப்புறம் அசிஸ்டன்ட் டேரக்டரா, அப்புறம் ஸ்டேஜில் பயங்கரமா. ஆனால் really really sweet kids, like எப்படி சொல்றது, ஒன்றா பார்த்து வளர்ந்த பசங்களாக இருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க எல்லாருமே. All the actors, Ramya, Rabia, Priya, Venky, Anika, மேத்யூ, பவிஷ் எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. சில டிரெக்டர்ஸ் வந்து கிட்ட ஒர்க் பண்ணுறது ஆக்டர்ஸ்க்கு பெரிய ப்ளஸ். செல்வா சார், தனுஷ் சார் என்னன்னா ஒரு ஒரு ரியாக்ஷனுமே நடிச்சு காமிச்சிருவாங்க. இங்கேருந்து பர்ஃபார்ம் பண்ணி எக்ஸிட் ஆகி அங்கே அவுட் போகிற வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணி காமிச்சிருவாங்க. அதை வந்து நம்ம அதோடைய 60% பண்ணாலே ஒரு மேஜிக் தான். அதனால they are very blessed to get Dhanush sir as the director. இந்த ஃபிலிம் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு மேலே நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். பேக்ரவுண்டும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ட்ரெய்லரும் பெருசாக ரிசீவ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஹிட் ஃபிலிம்னு நான் நம்புகிறேன். Thank you, bless them all. Thank you.
Thank you, sir.
So Kiki, start பண்ணிருமா அந்த முக்கியமான லான்ச்சை?
Yeah. Yes.
But அதுக்கு முன்பாக இன்னொரு ஒரு நல்ல விஷயம், பர்த்டே இன்னைக்கு ஒர்க்கிங் பர்த்டே வந்து அது ரொம்ப ஸ்பெஷல் சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கு இன்னைக்கு பர்த்டே. ஸோ எல்லாரோட பிளெஸிங்ஸும் இருக்கணுன்றது ஆசை. எல்லா படங்களும் எல்லாருக்கும் வந்து போய் சேரணும்னு நினைக்கக்கூடிய ரேஸ் பாய், ப்ளீஸ் மேலே வாங்க. அண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான கிகி டார்லிங்கும் இன்னைக்கு பர்த்டே. ஸோ ரெண்டு பர்த்டே செலிப்ரேஷன் மேடையில் நடக்க போகுது.
Yes, bye.
வாங்க, தாடி ஸ்டைலாக நெயிலாம் அடிச்சிருக்கீங்க. Thank you, thank you. நிறைய படங்கள். ஆமாம், நீங்கள் ரெண்டு ஹோஸ்ட் பண்ணுறீங்களா? ஐயா கேக் எடுத்துட்டு வருங்க.
Birthday babies.
Birthday okay, babies avoid பண்ணிருக்கலாம். பாருங்க, ஸ்பெஷலாக வாங்கி வந்திருக்கோம். என்ன டேபிள் வருது? அண்ணா அண்ணா சூப்பர். எங்கேயோ கொலு வச்சதை எடுத்துன்னு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்க சீக்கிரம் எடுங்க, ஒரு திட்டுறாரு பின்னாடி வந்து. சொல்லுங்க, thanks mic சொல்லுங்க. அது வரைக்கும் கேக் ரெடி பண்ணுறோம். பர்த்டே பாய் வாங்க சார். இவர் இவ்வளோ பதட்டமே நான் பார்த்தே இல்லை. ஸோ இன்னும் ஒரே ஒரு kind request. So Akash sir, நீங்களும் மேடையில் ஜாயின் பண்ணி ஒரு கைண்ட் ரிக்வெஸ்ட். செல்வா சார், நீங்கள் இருந்தீங்கன்னா அது be great honour. Kind request sir, cake கட்டிங்காக மட்டும். இது பர்த்டே பேபியோட ரிக்வெஸ்ட் சார். இந்த பேபி தான் சார் கேட்குறாரு. டிடி அக்கா ப்ளீஸ்க்கா. Kasthuri Raja sir, kind request sir, நீங்கள் மேடைக்கு வந்தீங்கன்னா that will be great sir. Okay, பாட்டு பாடி, ஐயோ பாட்டு அவங்க ஒருத்தவங்க தான் ஹாப்பி பர்த்டே நாங்களும் பாடலாம்னு நினைக்கிறோம். இவ்வளோ அமைதியாக மெடிடேஷன் ஆள் மாதிரி இருந்தா அப்படி பாடிடுவோமா? பாடுங்கன்னு தனியாக கோத்துறோம் பத்தியா? To you.
நான் பார்த்துட்டேன். ஏய், என்னடி டார்லிங்றாம்பா, என்ன மாதிரி ஒருத்தனை பார்க்குறேன். பக்கத்துல ரியாஸ் சாருக்கும் பர்த்டே என்ன. ஆ.